Hi hello வணக்கம் மக்களே, இது உங்கள் டஸ்ட்பின் பீடியா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு NEET தேர்வில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு NEET தேர்வு ரிசல்ட்டுக்கு அப்புறம் பல சர்ச்சைகள் எழுந்துச்சு. பலரும் NEET தேர்வில் முறைகேடுகள் நடந்திருக்கிறதா சொன்னாங்க. பல இடங்களில் இது குறித்து போராட்டங்களும் நடந்துச்சு. உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் தேர்வு நடத்தக்கூடிய nta சைடிலிருந்து எந்த ஒரு முறைகேடும் நடக்கலை, தேர்வு சரியான முறையில் தான் நடத்தப்பட்டுச்சுன்ற மாதிரி உச்சநீதிமன்றத்தில் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து உச்சநீதிமன்றமும் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கும் மறுதேர்வு நடத்த சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த மறுதேர்வும் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடத்தப்பட்டு ஜூன் முப்பதாம் தேதி ரிசல்ட் வெளியிடப்படும் அப்படின்ற அப்டேட்லாம் வந்துருச்சு. இந்த டைமில் தான் நீட்டில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய scam வெளியில் வந்திருக்கு. கோடி கணக்கில் பணம் கைமாறி இருக்கு, வினாத்தாள்கள் கசிய விடப்பட்டிருக்கு. இது எல்லாமே காவல்துறையால் உறுதி செய்யப்பட்டிருக்கு. குஜராத்தில் ஒரு தனியார் NEET பயிற்சி நிறுவனம் தேர்வு மையத்தை மாணவர்களே செலக்ட் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட பல லட்சம் லஞ்சமாக வாங்கியிருக்காங்க. கூடுதலாக தேர்வு மையத்தில் விடை தெரியாத கேள்விக்கு பதில் சொல்லித்தர ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி லஞ்சமாக வாங்கப்பட்டிருக்கு. மேலும் லஞ்சமாக மூணு மாணவர்கள் பிளாங்க் செக்கை கொடுத்துருக்குறாங்க. அப்படியே பீகார்லேயும் NEET வினாத்தாள்களை லஞ்சம் வாங்கிட்டு மாணவர்களுக்கு கசிய விட்டுருக்காங்க. இது எல்லாமே உறுதி செய்யப்பட்டு பலரும் இது தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே காவல்துறையினரால் உறுதி செய்யப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த அநீதிக்கு ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்ல போகுது? nta சைடிலிருந்து என்ன சொல்ல போகிறாங்க? இதுக்கப்புறமும் NEET தேர்வை நியாயப்படுத்த தான் போகிறாங்களா? NEET தேர்வு வந்த நாள்லேருந்தே தென் மாநிலங்கள் அதை கடுமையாக எதிர்த்துச்சு. அதுலேயும் முக்கியமாக தமிழ்நாடு. இப்போது வட மாநிலங்களும் நீட்டுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை இறங்கியிருக்கிறாங்க. யாருக்காக இந்த NEET உருவாக்கப்பட்டுச்சு? பணமும் அதிகாரமும் இருக்கிறவங்க இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டா ஏழை மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? இது அவங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய அநீதி இல்லையா? பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி கிடைக்குமா, NEET தேர்வு ஒழிக்கப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். NEET தேர்வு எந்த விதத்திலையுமே பயனில்லை அப்படின்றது ஒவ்வொரு முறையுமே நிரூபிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. NEET தேர்வை பற்றின உங்கள் கருத்து என்ன?